சார், இன்றைய முதல் செய்தியாக தமிழ் போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே திமுக இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிராக மாவட்டங்கள் தோறும் பொதுக்கூட்டங்களை போடுறாங்க, பிரச்சார கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் எல்லாம் போட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கூட்டத்துல மாநில முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, உயிரே போனாலும் பாஜகவின் அடக்கு முறைகளுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம், திமுகவின் போராட்டங்களை பாஜக பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இதே ஸ்ரீ டிவியில தான் பாஸ்கர் நான் இதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். உயிரே போனாலும்னா யார் உயிர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். உதயநிதி சொல்லும்போது, உதயநிதி அவர்களே அது உங்கள் உயிராக இருக்கட்டும் அப்படி சொல்லியிருக்கேன். ஸ்டாலின் சொல்றார், ஸ்டாலின் அவர்களை உங்கள் உயிராக இருக்கட்டும். அதுக்காக இந்த அப்பாவி திமுக காரனை தீக்குளிக்க வச்சு அவனை சாகடிச்சுட்டு நீங்க தமிழை காப்பாற்ற வேண்டாம். இதுதான் முதல் விஷயம். தமிழை காப்பாற்ற வேண்டும், உயிரே போனாலும்னா நீங்க உயிர் விடுங்க, அவ்வளவுதான் முதல் விஷயம். ரெண்டாவது, பாஜக எங்களை திமுகவின் ஆர்ப்பாட்டத்தை பார்க்க, போராட்டத்தை பார்க்க விரும்புகிறது. யார் உங்களுக்கு போராட வேண்டாம்னா? அண்ணாதுரை புத்திசாலி சார். இந்திய எதிர்ப்பு போராட்டம்லாம் நடந்தது, 67 ஆட்சி வந்தது. அண்ணாதுரை பண்ண முதல் வேலையே நாத்திகத்தை தூக்கி குப்பையில போட்டதுதான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு பேசினது அண்ணாதுரை. அது வரைக்கும் இந்த டிகே கூட சேர்ந்துட்டு நாத்திகம் தான் பேசினாங்க இவங்க. என்ன இன்னைக்கு இந்து மத நாத்திகம் பேசிவிட்டு அங்கங்க கிறிஸ்துமஸ் விழாலையும் ரம்ஜான் நோம்புக்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏதோ இது அண்ணாதுரை காமிச்ச வழின்னு நினைக்கிறேன். பாவம், ஏதோ கஞ்சி அது கிடைக்குது இப்போ அவங்களுக்கு. அந்த ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் இவர்கள் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா மத்திய அரசு கூட சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அதாவது எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் பிடிக்கலை. இப்போ இந்த இடத்துல கருணாநிதி இருந்தா தன்னை உள்ள நுழைச்சிருப்பார் ஆட்சிக்குள்ள. அவ்வளவு புத்திசாலி அவர்.
அதாவது கூட்டணி ஆட்சிக்குள்ளே உள்ள போயிருப்பாரு,
உள்ள போய் 4 அமைச்சர் வாங்கியிருப்பார். இந்த ஏடிஎம்கே நீ நம்பாதையா, அவன் கூட கழுத்துருப்பான் இருப்பார். அந்த சாமர்த்தியமும் இல்லை. அதுக்காகத்தான் நான் சொல்லுகிறேன், இவர்களை யாரோ வழி நடத்துகிறார்கள். உங்களுக்கு என்ன இதனுடைய விபரீதம் என்ன என்று புரியவில்லை.
சரியாக நடத்துகிறார்கள் நினைக்கிறீங்களா சார்?
தவறாக, அதாவது இப்ப பாருங்களேன், இவங்க இந்த PM Sri fund இதை பத்தி முதல்ல ஒரு தெளிவு எடுத்துக்கொள்ளுங்கள்.
பிஎம்சி ஃபண்டு இவங்க என்ன சொல்றாங்க? எங்கள் வரியைத்தானே நாங்கள் கேட்கிறோம். இதை விட அப்பட்டமான பொய் கிடையாது. இது பொய் என்று தெரிந்து பேசினால் பொய், தெரியாமல் பேசினால், புரிதல் இல்லாமல் பேசினால் முட்டாள்தனம். ஏன் முட்டாள்தனம்? உங்களுக்கு வரக்கூடிய வரிகள் எல்லாம், வரி பணம் எல்லாம் வந்து விடுகிறது. ஒரு ஜிஎஸ்டிலேருந்து உங்களுக்கு என்ன வரணும்? அந்த பணம் வந்துடுது, சரியா?
அந்த மாநிலத்தினுடைய பங்களிப்பு என்னவோ அதுக்கு ஏத்தாற் போல வந்துருது.
அது வந்துடுது. ஃபினான்ஸ் கமிஷன்ல உங்களுக்கு என்ன பணம் வரணும்? 41% வரணும், அது வந்துடுது. இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலிருந்தும் 59% மத்திய அரசுக்கு போகிறது. அந்த 59% வச்சுட்டு எல்லா மாநிலங்களுக்கும் மத்திய அரசு திட்டம் போடுகிறது. அந்த 59% மத்திய அரசுடைய பணம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இவங்க கொடுக்க வேண்டியது அந்த 41க்குள்ள இவங்க என்ன நாளும் செலவழிச்சுக்கலாம். அந்த 51 மத்திய அரசனுடைய பணம் 59. அந்த 59 பட்ஜெட்டரி அலாகேஷனை வைத்துக்கொண்டு அவங்க மொத்தம் எந்தெந்த ரயில்வேக்கு எவ்வளவு, ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எவ்வளவு, ஐடிக்கு எவ்வளவு, எஜுகேஷனுக்கு எவ்வளவு, அந்த எஜுகேஷன்ல பிஎம்ஸ்ரீக்கு எவ்வளவு, பிஎம்ஸ்ரீக்கு ஒரு 28,000 கோடி. அந்த 28,000 கோடியில எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு எவ்வளவு. ஆனால் அந்த பிஎம்சியை எடுத்துக்கொள்வதற்கு மும்மொழி கட்டாயம்னு சொல்றாங்க. நீங்க போய் கையெழுத்து போடுறேன் கையெழுத்து போடுறேன் அப்படின்னா உறுதி அளி போட போறோம்னு சொல்லிட்டு, ஆகையினால அதை நம்பி ஒரு 538 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. ரெண்டாவது மூணாவது தவணையை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது அவர்கள் பணம், உங்க பணமே இல்லை. நீங்க என்ன பண்ணணும்? நீங்க உண்மையான ஆண்மகனாக இருந்தால், உண்மையான திராவிடர் குஞ்சுகளாக இருந்தால், அந்த பணம் இல்லாம நாங்க நடத்திக்கிறோம் பள்ளிக்கூடத்தை சொல்லுங்க, அவ்வளவுதானே. உங்களுக்கு தான் 41% வந்துடுது, ஜிஎஸ்டியில் 5% வந்துடுது, உங்களுக்கு அது தவிர உங்களுடைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அட பாவி, உனக்கு இன்டர்நெட்ல பணம் கட்டுறதுக்கு மாநில அரசுல பணம் இல்லாம ஊராட்சிகளை பணத்தை கட்ட சொல்லி இருக்கிறீங்களே, இதை விட கேவலமான நிர்வாகம் என்ன இருக்கு? ஊராட்சிகளை கூப்பிட்டு ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போது இல்லை இல்லை எங்கிட்ட பாக்கியே கிடையாதுன்னு அப்படின்னு சொன்னா இன்டர்நெட்டை கட் பண்ண போறோம் IT department சொன்னதா இல்லையா? இப்போ வந்து கிராமத்துல நீ கட்டுனா அவன் எங்க போவான்? பாவம், கிராம பஞ்சாயத்துல அவனுக்குள்ள மின்சாரம் கட்டத்துக்கு அவங்களுக்கு பணம் இல்லை சார், அவ்வளவு கஷ்டப்படுறாங்க அவங்க.
ஏன்னா இன்னைக்கு முன்னால மாதிரி இல்லை சார், நேரடியா அந்தந்த இடத்துக்கு பணம் போய்விடும்,
இடைத்தரகர்கள் இன்றி
இடைத்தரகர்கள் எல்லாம். அதனால இவங்களால் கையாளணும், இது உண்மை. ஆகையினால நாங்க அப்படி பண்ணிடுவோம், இந்த போராட்டம் பண்ணுவோம், இந்த போராட்டம் பண்ணுவோம். இது எதுக்காக தெரியுமா? பாலியல் குற்றங்கள், போதைப் பொருள் குற்றங்கள், கள்ளச்சாராய குற்றங்கள், ஊழல், எல்லாத்துலயும் ஊழல். டாஸ்மாக்ல ஊழல், உணவு விநியோகத்துல ஊழல், மின்சாரத்துல ஊழல், சம்சாரத்துல ஊழலாக எனக்கு தெரியாது, எல்லாத்துலயும் ஊழல்.
இயற்கை வளங்கள்,
அதையெல்லாம் நாளுக்கு நாள் அண்ணாமலை எடுத்து கொடுக்க கொடுக்க, எடுத்து விட எடுத்து விட எடுத்து விட, அதுக்கு பதில் சொல்லாமல் மக்களை எப்படி திசை திருப்ப வேண்டும். அதனாலதான் ஸ்டாலின் சொல்றாரு, 2026 மும்மொழி கொள்கையை வைத்துக் கொண்டு பாஜக தேர்தலை சந்திக்க தயாரா? என்ன பாஜக முட்டாள்களா இருக்காங்க? நீ சவாலை எடுத்த உடனே வரதுக்கு பாலியல் குற்றம் பண்ண உன்னை எடுத்து அம்பலப்படுத்துவார்கள், லஞ்ச ஊழல் வாங்கின உன்னை அம்பலப்படுத்துவார்கள், போதைப் பொருள் கடத்தலை அம்பலப்படுத்துவார்கள், உன்னுடைய டாஸ்மாக் ஊழலை அம்பலப்படுத்துவார்கள். இதெல்லாம் விட்டுட்டு மும்மொழி அது நீ சொன்ன உடனே அந்த ட்ராக் அவங்க வந்துருவாங்களா? அவ்வளவு புத்திசாலியா நீ? அதான் வர மாட்டாங்க. இவர் சவால் விட்ட உடனே மும்மொழி கொள்கை கிச்ச நான் கேட்கிறேன், 15 லட்சம் பேர் படிச்சுட்டு தானே இருக்காங்க. அது அன்பில் மகேஷ் ஒத்துக்கொள்கிறாரா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், 30 லட்சம்னு அண்ணாமலை சொன்னாரு, அதை ஒப்புக்கொண்ட கூடாதுங்கிறதுனால நீங்க 15 லட்சம்னு ஒரு ஃபிகர் கொண்டாடுறீங்க.
புள்ளி விவரத்தோடு வந்து சொல்லியிருக்காங்க.
பொருள் விவரத்தோட என்ன வேடிக்கை தெரியுமா? அந்த 1 கோடியில 50 லட்சமாவது இருக்கும். அண்ணாமலை அவர்கள் சாலிட் எவிடன்ஸ்னா 30 லட்சம்னு சொல்லியிருக்காரு. சாலிடுங்கிறது 30. இப்ப பிடிஆர் பழனிவேல்ராஜனுக்கு என்ன வேலை இருக்கு? இருமொழி கொள்கை வெற்றி பெற்று விட்டது. சரியப்பா, உன் பிள்ளை என்ன படிச்சாங்க? தமிழ் படித்தார்களா? ஆங்கிலமும் பிரான்சும் ஸ்பானிஷும் படிச்சாங்க, தமிழ் படிக்கல. அன்பில் மகேஷ் பையன் தமிழ் படித்தாரா? பிரெஞ்சு படிக்கிறார்.
பிரெஞ்சு
இவர்கள் குழந்தைகள் யாருமே தமிழ் படிக்கவில்லை. முதல்ல புரிஞ்சுக்கங்க, தமிழ் படிக்கவில்லை என்று சொல்லுகிறார். ஹிந்தி படிக்கலைங்கிறது அப்புறம் வச்சுக்கோங்க, படிக்கிறாங்களா இல்லையாங்கிறத வச்சுக்கோங்க. ஹிந்தி படிக்கிறார்கள், ஆனால் தமிழ் படிக்கவில்லை, அதான் உண்மை. இந்த லட்சணத்துல நாம் போராடுவோம் சார். முதல்ல இந்த முதல்வருக்கு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதில் சொல்லுங்க சார். அண்ணாமலை சொல்றதுதான், உங்க அமைச்சரவையில் உள்ள அமைச்சரனுடைய குழந்தைகள் எங்கே படிக்கிறார்கள், எத்தனை மொழி படிக்கிறார்கள், இத வாய திறந்துட்டு மத்திய அரசுக்கு நீங்க சவாலை விடுங்க. சரி, அடுத்தாப்புல நீங்க என்ன பண்றீங்க? அடுத்த கதை. இப்போ ஈரோடு எலெக்ஷன் நடந்தது சார். ஈரோடுல என்ன நடந்தது? சீமான் சொன்னார், பெரியாரை வைத்து இந்த தேர்தலை சந்திக்க நான் தயார், நீங்கள் தயாரா அப்படின்னு ஒண்ணு. ஐயோ உடனே இவங்கெல்லாம் என்ன சொன்னா, ஐயோ அது நம்ம அஜெண்டா கிடையாது, பெரியாரை இப்ப பேசக்கூடாது, ஈரோடை பத்தி தான் இப்ப பேசணும் எல்லாம் சொன்னாங்களா இல்லையா?
வளர்ச்சி திட்டங்கள் திமுக என்ன செய்ததுன்னு சொல்லி
திமுக என்ன செய்தது, அப்படித்தான் நாங்கள் பேசுவோம், இப்படித்தான் பேசுவோம். அப்புறம் என்ன அண்ணாமலை போய் இதை வச்சு பண்டையான நீங்க கேட்குறீங்க? அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஈரோட்டில் வந்தா ஒரு விவாதம், மத்திய அரசாங்கத்துல வந்தா ஒண்ணு. அதனால சார் மு க ஸ்டாலின் அவர்களே முறிந்து போவீர்கள் இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணா. அண்ணாதுரைக்கு வளைந்து கொடுக்கக்கூடிய புத்திசாலித்தனம் இருந்தது, உங்க அப்பாவுக்கு வளைந்து கொடுக்கக்கூடிய புத்திசாலித்தனம் இருந்தது, உங்களுக்குமே அந்த புத்திசாலித்தனம் இருந்ததுனாலதான் பிஎம்சியா ஒப்புக்கொண்டதாக நாங்க நம்புகிறோம். அப்ப அந்த புத்திசாலித்தனத்தை இப்ப உங்ககிட்ட இருந்து பறித்திருக்கிறது யார்? அந்த முதல்வர், சூப்பர் முதல்வர். அதுதான் இப்ப நாங்க கேட்கிறோம், யார் அந்த சூப்பர் முதல்வர், யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி வந்துகிட்டே இருக்கேன் இல்லையா? ஆகையினால இந்த புத்திர பாசத்துல வீழ்ந்ததுக்கு மகாபாரதத்திலேயே கதை இருக்கு. ஆகையினாலதான் இந்த மாதிரி நீ ஏதாவது தப்பு பண்ணிடுவேன்னு தான் கடைசி வரை கருணாநிதி உங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கல. இந்த கதையெல்லாம் நான் சொல்லுமா இல்லையா? ஆகையினால இந்த சவுடால் எல்லாம் ஒன்னே ஒன்று சொல்றேன், 2026 வரைக்கும் முதல்ல இந்த சவுடால் நீடிக்காது. இப்ப பாருங்க, ஏன் நீடிக்காது? நாடாளுமன்றம் நடந்தது. வழக்கமா நாடாளுமன்றத்தில் இது எத்தனை பேர் பார்த்திருப்பாங்கன்னு தெரியாது, ShreeTV நேயர்கள் இதை அனலைஸ் பண்ணலாம். ஒவ்வொரு நாடாளுமன்றம் ஆரம்பிக்கும் போதும் ஏதாவது ஒரு என்ஜிஓட்டேருந்து ஏதாவது ஒரு ரிப்போர்ட் வரும். அந்த ரிப்போர்ட்டை வச்சு காங்கிரஸ் கட்சி தாம் தீம் தூம் தாம்னா குதிக்கும். நீங்க பார்த்துருக்கீங்களா? எப்போதும் போன அதுதான் பட்ஜெட்டரி செஷன் ஆரம்பிக்கும் போது பிரதமர் சொன்னார், இதுதான் அந்நியர் தலையீடா இல்லாத முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்னு சொன்னார். ஏன்னா யுஎஸ்ஐ நின்னாச்சு, இவங்க விரும்பின ஹிண்டன்பர்க் அடி வாங்கியாச்சு, ட்ரம்ப் வந்துட்டாரு, அங்கங்க எல்லாம் யூரோப்பியன் வாயை புத்திட்டு கிடக்குது, என்ன பண்ணதுன்னு தெரியல.
ஹிண்டன்பர்க் அடி வாங்கிடுச்சு.
உக்ரைன் மிஷன்ல அநேகமா உக்ரைன் நாளைக்கு முடிந்து போயிடும், இன்னும் 1-2 நாள்ல உக்ரைன் விழுந்து விட்டதும் நம்புறேன் நான். கதை முடிஞ்சது, கதம் கதம். ஏன்னா அவர் புட்டின் வந்து மிலிட்ரி ட்ரெஸ் போட்டு உள்ள வராரு, காமிக்கிறார் ட்ரெஸ்ஸை. இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணித்து, ஒவ்வொரு தடவையும் நான் தானடா கத்துறேன், நீ தான் என்னோட நல்ல கத்துறே, இந்த தடவை நீ கூட நான் பின்னால இருந்து சப்போர்ட் பண்றேன்னு திரும்பி விட்டுது. காங்கிரஸ் எப்போ பண்ணாலும் காங்கிரஸுக்கு அடி பலமா கொடுப்பாரு, அமித்ஷா கொடுப்பாரு, ஜே பி நட்டா கொடுப்பாரு, மோடி வச்சு சப்பி பண்ணிடுவார். அதை நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க.
இவ உடனே இவங்க என்ன சொல்ற, ஆஹா காங்கிரசினுடைய இடம் நமக்கு கிடைத்து விட்டது, இந்த பார் நாடாளுமன்றத்தை நான் என்ன பண்ண போறேன். உடனே ஸ்டாலின் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஸ்டாலினை ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றது நான் வேற யாரும் சொல்ல முடியாது, அவரே தான் சொல்லிக்கணும். அத்தனை எம்பிக்களையும் கூப்பிட்டு நாடாளுமன்றத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா அப்படின்னு ஒரு மீட்டிங்கை போட்டு அனுப்பி கேள்வியை கேட்க வச்சு, இந்த சுமதிங்கிற எம்பி தான் கேள்வி கேட்டது. சுமதி என்ன தெரியுமா?
சுமதி என்கிற தமிழச்சி தங்கபாண்டியன்.
கரெக்டாக சொல்றீங்க சார், அந்த மாதிரி கேள்வி கேட்டது. பரவாயில்லையே, நல்லா சொல்றீங்க பாஸ்கர், வாழ்த்துக்கள். அப்ப இந்த சுமதிங்கிற அம்மா கேள்வி கேட்டது. என்ன கேள்வி கேட்டது? இப்படி எங்களுக்கு 2000 கோடி எங்க பணத்தை தரவில்லையே. ஆனா தர்மேந்திர பிரதான் பாருங்க, அது உங்க பணம் இல்லைங்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை, போட்டு வெளுத்துட்டார். வெளுத்து அவர் சொன்னார். அவர் வந்து என்ன சொன்னாரு, திமுக எம்பிக்கள், இந்த எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள்னு சொன்னார். உடனே தமிழகத்தையே சொல்லுவது அடுத்த பொய். எத்தனை பொய், எத்தனை பொய். சரி, அதெல்லாம் முடிஞ்சது. அவர் சொல்றா, அவர் வந்து கண்ணியமான ஆளுங்கிறது இப்ப அடுத்த நிமிஷமே அதை வித்ட்ரா பண்றார் உடனடியா. அதெல்லாம் அவர் அப்புறம் அவர் காத்துட்டு இருக்கல, உடனடியாகவே வித்ட்ரா பண்றாரு. அதுக்கப்புறம் இவங்க தான் கத்திட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஆளுங்க இந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக கூக்குரல் போட்ட ஒரு ஆளு, அதுக்காக கட்சி ஆரம்பிச்ச ஆளு, திமுக போராட்டத்துல தர்மம் தப்புதாரே கனிமொழியுடன் மன்னிப்பு கேள், கனிமொழியுடன் மன்னிப்பு கேள், கனிமொழி வைக்கப்படுறாங்க. பாத்தீங்களா? அதை எவ்வளவு கேவலம் ஐயா, நீ எல்லாம் இப்படி துண்டை துண்டை இப்படி அப்படின்னு துண்டு துண்டை போட்டுக்கிட்டு இவனுக்கெல்லாம் என்னத்துக்கு தோல்ல துண்டுன்னு கேட்கிற. கனிமொழியுடன் மன்னிப்பு கேள்னு கேட்கக்கூடிய இவர்களை நாம சொல்ல வேண்டியது, திமுக இனிமே சொல்ல வேண்டியது அந்த துண்டை களைத்து வை கோ அப்படின்னு இனிமே திமுக சொல்லும். ஏன்னா அந்த அளவுக்கு சுயமரியாதை விட்டு கொடுத்துட்டு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ இவங்க அங்க போய் என்ன வச்சு தர்மேந்திர பிரதான் அடி அடி அடிச்சார், அவரோட நின்னதா? சிவராஜ் சிங் சௌஹான் அடிச்சார், அவரோட நின்னதா? நிர்மலமான தோலை உரிஞ்சு தொங்க போட்டாச்சு, தோலை உரிஞ்சு தொங்க போட்டாச்சு. அடி நான் ஏதோ இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளதான் நீ அசிங்கப்பட்டு இருந்த, இப்ப இந்தியா முழுக்க அசிங்கப்பட்டு இருக்க. உன்னுடைய கூட்டணி கட்சிகள் இனிமே உன்ட்ட வர்றதுக்கு பயப்படும். இதே இந்திய எதிர்ப்பை நீ தொடர்ந்த என்றால் உன்னுடைய கூட்டணி கட்சிகள், பீகார்ல இருக்கிற கட்சி, வேறு யூபியில இருக்கிற கட்சி, எந்த கட்சியும் வராது, காங்கிரஸே வராது இதே போக்கு போனா பாவம். ஆகையினால இந்த புத்திசாலித்தனமான ஸ்டாலின் அவர்களே, நீங்க எதையோ நினைச்சிட்டு ஏதோ பேசுறீங்க. அனுமார் வாளில் வைத்த தீ இலங்கையை எரித்த மாதிரி நீங்க தர்மேந்திர பிரதான் சொன்னார், கோபமா சொன்னார், நியாயமா சொன்னார், நாங்க கொடுக்க மாட்டோம், அவங்க ஏமாத்திட்டாங்க.
சொல்லுவதா அப்படின்னு அந்த கோபத்தினால வந்ததுதான் பிரச்சனை. அவர் உண்மையை தான் சொன்னாருன்னா அதை அப்படி பிரஷ் சைட் பண்ணிட்டு போயிருந்தா வந்திருக்கே வந்திருக்காது. ஏன் பணம் அளவா, உன் பணமே இல்லைன்னு உனக்கு தெரிஞ்ச ஒண்ணுக்கு உன் பணம்னு நீ சொல்றிய. அஃப்கோர்ஸ் திமுக கலாச்சாரம் அடுத்தவன் பொண்டாட்டியே தான் பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் ஸ்டாலின் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன்.